அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக ஆலிம் ஆலிமா வகுப்புக்கான பாடங்கள் தொடர்ச்சியாக நமது தளத்திலே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த பாடங்களின் வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் மின்ஹாஜுல் அரபியா என்கின்ற பாடப்புத்தகம். இதிலே 21வது பாடத்தை தான் நாம் இன்று படிக்க இருக்கின்றோம். இந்த பாடத்தில் நம்ம எதை கவனித்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு முசக்கரான இஸ்முக்கு லமீர்கள் எப்படி மீட்டப்படுகிறது, அதே நேரத்திலே முபுத்ததா ஹபர் என்பது எப்படி வருகிறது என்பதையெல்லாம் தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். அத்தர்சு ஹாதி அஷர, பாடம். தர்ஸ் அப்படின்னா பாடம், ஹாதி அப்படின்னா 1, அஷர அப்படின்னா 20. அப்போ 21ஆம் பாடம், பாடம் 21. தமிழில் சொல்வதாக இருந்தால் பாடம் 21, அரபியில் சொல்வதாக இருந்தால் 21ஆம் பாடம். பின்னாடி இருந்து அர்த்தம் வைங்க. சரி, இந்த 21ஆம் பாடத்தில் சில ஒற்றை எழுத்துக்களை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ஒற்றை எழுத்துக்களை நாம் மனனம் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் எழுதியும் நாம் வைத்து கொள்ள வேண்டும். வாருங்கள், ஒற்றை வார்த்தைகளை நாம் படித்துக்கொள்வோம். கஸ்லா நுன், கஸ்லானுன் சோம்பலான, சோம்பலான, சோம்பேறி. கஸ்லான் அப்படின்னு சொன்னால் ஒரே சோம்பலாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி படிக்காமல் இருக்கிற ஒரு பையனை பார்த்து என்ன சொல்லுவோம்? சோம்பேறி மாதிரி இருக்காத, ஒரு மாதிரி ஒரு டல்னஸ்ஸாக இருக்கிற பையனை பார்த்து சொல்லுவோம், எப்போ பார்த்தாலும் சோர்வு பிடிச்ச மாதிரியே இருக்கிறே, சோம்பல் பிடித்த மாதிரியே இருக்கிறே, நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோமா இல்லையா? இப்போ கஸ்லான் அப்படின்னு சொன்னால் சோம்பேறின்னு அர்த்தம். சரிங்களா? ஃபௌசுன், ஃபௌசுன் வெற்றி, ஃபௌசுன் வெற்றி. சரிங்களா? அடுத்து முஜித்தஹிதுன் உழைப்பாளன், முஜித்தஹிதுன் உழைப்பாளன். உழைப்பாளன் அப்படிங்கிறது இங்கே முஜித்தஹிதுனுக்கு உழைப்பாளன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முஜித்தஹிதுனுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக அர்த்தம் பார்க்குறதா இருந்தால், இந்த கஸ்லானுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பார்க்குறதா இருந்தால், முஜித்தஹிதுனுக்கு முயற்சி செய்பவன் அல்லது சுறுசுறுப்பானவன் என்கின்ற பல்வேறு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. முஜித்தஹிதுன்னு சொன்னால் உழைப்பாளன் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அர்த்தம். ஏன்னா இந்த உழைப்பாளன் அப்படிங்கிறத வச்சு தான் கீழே என்ன செய்கிறாங்க அப்படின்னா சில வாக்கியங்களை அமைக்கிறாங்க. ஆனால் முஜித்தஹிதுக்கு முயற்சி உடையவர், அதே மாதிரி சுறுசுறுப்பானவர் என்கின்ற அர்த்தத்தையும் நாம் ஈட்டிக்கொள்ளலாம். சரி, அடுத்து பாருங்கள். ஃபகீருன் ஏழை, ஃபகீருன் ஏழை. நம்ம பெரும்பாலும் புழக்கத்தில் ஃபகீர் ஃபகீர்னு சொன்னால் யாசகம் கேட்பவர்கள் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி தானே? ஃபக்கீர்ஸா வந்திருக்காங்க, மிஸ்கீன் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? இப்போ ஃபக்கீர்னு சொன்னால் கையேந்தக்கூடியவர்களுக்கு பேர் ஃபக்கீர் இல்லைங்க. அன்றாட வாழ்க்கை யாருக்கு நிரப்பமாக சரியாக போகிறதோ, சேமிப்பு இல்லாமல் அன்றாடம் உழைக்கக்கூடியது அன்றாடம் யாருக்கு செலவழிந்து போகிறதோ அவங்க தான் ஃபக்கீர், அவங்களுக்கு தான் ஃபக்கீர்னு சொல்லப்படும். அதனால தான் ரசூல்லா துவா கேட்டாங்க இல்லையா, அல்லாஹும்ம ஹீனா மிஸ்கீனா வ அமித்னா மிஸ்கீனா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் என்ன ஒரு ஏழையாகவே வாழச்சி ஒரு ஏழையாகவே மரணிக்க செய் அப்படின்ற ரசூல்லா என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. அப்போ ஃபக்கீர் அப்படின்னு சொன்னால் ஏழைன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து கனியுன், கனியுன் செல்வந்தர், கனியுன் செல்வந்தர், பணக்காரர். சரிங்களா? மஸ்மூமுன், மஸ்மூமுன் வெறுக்கப்பட்ட, வெறுக்கப்பட்டது. மதுமும் முகசுளிப்பை ஏற்படுத்துவது, வெறுக்கப்பட்டது. இப்போ இந்த ஒத்த வார்த்தைகளை கொண்டு கீழே சில வார்த்தைகளை அமைக்கிறாங்க. சரிங்களா? இப்போ முபத்ததா கபரை பற்றி நம்ம முன்னாடியே படிச்சிருக்கிறோம். அல் வச்சு வரக்கூடியது மாரிஃபாவாக இருக்கும், அதே நேரத்தில் முபத்ததாவாக இருக்கும். ஒரு வார்த்தையினுடைய, ஒரு வாக்கியத்தினுடைய ஆரம்பம் என்பது முபத்ததா, அதனுடைய முடிவு என்பது ஹபரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ இந்த கிதாபில் இருக்கக்கூடிய, இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நபர்களையும் வைத்து பாடத்தை என்ன செய்கிறாங்க, அமைக்கிறாங்க. ஒருவர் படிக்கக்கூடியவராக இருக்கிறார், இன்னொருத்தவர் அங்கே வரக்கூடியவராக இருக்கார். ஒருத்தர் சோம்பேறியாக இருக்கார், ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருக்கார். இப்போ சோம்பேறியாக இருக்கிறவருக்கு என்ன நடக்கும், சுறுசுறுப்பாக இருக்கிறவருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பல்வேறு விதமான விஷயங்களை தான் இந்த பாடத்தில் பேச போகிறாங்க. அதே நேரத்தில் இந்த முபத்ததா கபரையும் நம்ம லேசாக விளங்கி வச்சுருக்கிறோம். அதே நேரத்தில் இறுதி வார்த்தைகள் எப்படி முடியுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். வாசிக்கிறத எப்படி வாசிக்கிறோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனமான முறையில் கவனித்து கொள்ளுங்கள். சரி பாருங்கள். ஹாசல் வலது, ஹாசல் வலது அப்படின்னு படிக்கலாம். அல்லது ஹாசா வலது, இந்த சிறுவன் முஜித்தஹிதுன், முஜித்தஹிதுன் முயற்சி உடையவன், உழைப்பவன். சரிங்களா? இந்த சிறுவன் முயற்சி உடையவன், உழைக்கக்கூடியவன். சரி, அப்போ இந்த சிறுவன் அப்படிங்கும்போது இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த பையன் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க, இந்த சிறுவன் முயற்சி உடையவன். அது மாத்திரமல்ல, அல் வலது சிறுவன், முஜ்தஹிது உழைப்பவன், மஹ்பூபுன் உழைப்பை பிரியப்படக்கூடியவன். இப்போ உழைப்பை பிரியப்படக்கூடியவன். மஹபூப் அப்படின்னா விரும்பத்தக்கது. எப்படி மஸ்மூம் அப்படிங்கிறது வெறுக்கத்தக்கது நம்ம சொன்னோமோ அது மாதிரி மஹபூப் அப்படிங்கிறது விரும்பத்தக்கதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள், முஜித்தஹிது அப்படிங்கிறது இறுதியில் வரும்போது முஜித்தஹிதுன்னுட்டு வந்துச்சு. எப்போதுமே ஹபர் நக்கீராவாகத்தான் வரும். ஹபர் எப்போவுமே நக்கீராகத்தான் வருது, அப்படி தானே? இந்த சிறுவன் முயற்சி உடையவன். அப்போ இந்த சிறுவன் என்று ஆரம்பித்து முயற்சி உடையவன் என்று முடிந்து விட்டதுங்க. அப்போ ஹபர் எப்போதுமே நக்கீராவாகத்தான் வரும். முபத்ததா என்பது எப்போதுமே மாரிஃபாகத்தான் வரும். அதே நேரத்தில் இது இடைப்பட்டதில் வரும்போது பாருங்கள், முஜித்தஹிதூன்னு வந்திருக்கு பாருங்கள். அல் வலதுல் முஜ்தஹிது முயற்சி உடைய சிறுவன், மஹபூபுன் விரும்பத்தக்கவன். முயற்சி உடைய ஒரு பையனை தான் எல்லாரும் என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. முயற்சி உடைய ஒரு பையனை தான் எல்லாருமே என்ன செய்வாங்கங்க, பாராட்டுவாங்க. புரியுதுங்களா? இப்போது லமீரை மீட்டணும். லமீரை என்ன செய்யணும், மீட்டணும். எதை பார்த்து மீட்டணும்? இப்போ வலதை பற்றி, இப்போ முயற்சி உடைய ஒரு பையனை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அப்போ அவனுக்கு சந்தோஷம் இருக்குது, அவனுக்கு வெற்றி இருக்குது, அல்லது அவனுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. இப்போ அவனுக்கு அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு நம்ம என்ன செய்யணும், லமீரை மீட்டணும். அதே அவன் அப்படின்னு சொன்னால் ஹுவ அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம், ஹூ அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்போ அவனுக்கு இக்கு வச்சு அவனுக்கு ஒரு செயல் நடக்கிற மாதிரி நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அப்படின்னு சொன்னால் லாம் வச்சு ஹா வச்சு சொல்லணும். லஹூன்னு சொன்னால் அவனுக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஹூ அப்படின்னா அவன் அர்த்தம். இப்போ லஹூன்னு இருக்கா இல்லையா, லஹூன்னு சொன்னால் அவனுக்குன்னு அர்த்தம். வெறுமனே ஹூ அப்படின்னா அவன் அர்த்தம். புரியுதுங்களா? முயற்சி உடைய அந்த சிறுவன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ஹூ அப்படின்ட்டு என்ன செய்வோம், நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் அவனுக்கு இக்கு வச்சு என்ன செய்கிறோம் சொல்கிறதா இருந்தால் லஹூ அப்படிங்கிறத சொல்லுவோம். சரிங்களா? பாருங்கள், லஹூ லஹு அவனுக்கு, யாருக்கு? இந்த முயற்சி உடைய சிறுவன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு. ஃபௌசுன் வெற்றி, கபீருன் பெரிய வெற்றி இருக்கிறது, பெரிய வெற்றி இருக்கிறது. லஹு அப்படின்னா அவனுக்குன்னு அர்த்தம். ஃபௌசுன் அப்படின்னா வெற்றி, கபீருன்னா பெரிய. அப்போ பெரிய வெற்றி அப்படின்னு அங்கே அரபியில் இருக்குது, நம்ம தமிழில் இருக்கிறதுன்னு வச்சுக்குவோம். தமிழில் என்ன செய்வோம்? லஹு அவனுக்கு, ஃபௌசுன் வெற்றி, கபீருன் பெரிய வெற்றி, அடுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம தான் என்ன செஞ்சுக்கணும், சொல்லிக்கணும். இங்கே இருக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு இங்கே அரபு வார்த்தை கிடையாது. இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம தான் என்ன செய்யணுங்க, தமிழில் சொல்லிக்கொள்ள வேணும். சரிங்களா? இப்போ பெரிய வெற்றி இருக்கிறதுனால அவன் எப்படி இருக்கான்?
ஃப எனவே, ஹுவ அவன், பார்த்தீங்களா ஹுவன்னு வந்துருச்சு. இப்போ அவன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ஹுவ அப்படின்னு வச்சுருவோம். அதே அவனுக்குன்னு சொல்கிறதா இருந்தால் லஹூன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? ஃப எனவே, ஹுவன் அவன், மஸ்ரூருன் ஃபி குல்லி வக்தின் எல்லா வக்திலும் எல்லா நேரங்களிலும் அவன் முயற்சி உடையவனாக சுறுசுறுப்பாளனாக இருக்கின்றான், மகிழ்ச்சி உடையவனாக இருக்கின்றான். சரிங்களா? அப்போ மஸ்ரூர் அப்படின்னு சொன்னால் சுறுசுறுப்பானவன் அல்லது சந்தோஷமானவனாக இருக்கின்றான். அல் வக்து நேரம், இந்த ஹூ அவனிடத்திலே, இந்த ஹூ அவனிடத்திலே, இந்த அப்படிங்கிறது வந்து இடம், அவனிடம், உன்னிடம் என்ன இருக்கிறது, உன்னிடம் எத்தனை பேனா இருக்கிறது, உன்னிடம் எத்தனை பணம் இருக்கிறது, உன்னிடம் எத்தனை கார், உன்னிடம் அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து அரபியில் இந்த அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த அப்படின்னா உன்னிடம் வரும். இந்த ஹூ, ஹூங்கிற லமீரு அவனிடம் போயிடும். இந்த ஹூன் லமீரு வலதை பார்த்து மீட்டணும். சரிங்களா? இப்போ இந்த ஹூ அவனிடத்திலே, அல் வக்து நேரம், இந்த ஹூ அவனிடத்திலே, ஷெய்உன் சமீனுன் விலை மதிப்புள்ள ஒரு விஷயமாக இருக்கிறது. முயற்சி இருக்கக்கூடியவங்க படிக்கக்கூடியவங்கள்ட்ட நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நேரத்தை என்ன செய்ய மாட்டாங்க, வீணடிக்க மாட்டாங்க. அதை ஒரு மிகப்பெரிய விலை மதிப்புள்ளதாக அவங்க பார்ப்பாங்க. அப்போ ஓதக்கூடியவர்கள் படிக்கக்கூடியவர்கள் நேரத்தை வீணான விஷயங்களில் வீணடிக்கவே கூடாதுங்க. கிடைக்கிற நேரங்களில் படிக்கணும், எழுதணும். கிடைக்கிற நேரங்களில் மனப்பாடம் பண்ணுறதும், படித்ததை திரும்ப திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்க்குறதும் அவங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கிறது. இப்போ ஒரு சிறுவனை பற்றி சொல்லிட்டாங்க. இப்போ வேறு ஒரு சிறுவனை பற்றி, அந்த நிற்கிற சிறுவன் இருக்கானா இல்லையா, அந்த நிற்கிற சிறுவனை பற்றி இப்போ சொல்ல போகிறாங்க. பாருங்கள். ஜாலிக்க வலது அந்த சிறுவன், அந்த சிறுவன் சொன்னால் புக்கில் ஒரு சிறுவன் என்னச்சா நிற்கிறான், அந்த சிறுவனை பற்றி சொல்கிறோம். ஜாலிக்கல் வலது அந்த சிறுவன், கஸ்லானு சோம்பேறியானவனாக இருக்கிறான். கஸ்லானு சோம்பேறியானவனாக இருக்கிறான். அல் வலதுல் கஸ்லானு சோம்பேறியான சிறுவன், மதுமூமுன் வெறுக்கப்பட்டவனாவான். மதுமூமுன் வெறுக்கப்பட்டவன் ஆவான். சரிங்களா? அப்போ அவன்கிட்ட நேரம் என்ன செய்யுதுங்க அவனுக்கு? அப்போ சோம்பேறியாக இருக்கிறவன எல்லா பிள்ளைகளும் என்ன செய்வாங்கங்க, எல்லாருமே வெறுக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்போ சோம்பேறியான பிள்ளைய பார்த்தா என்ன எல்லாருமே வெறுப்பாங்க. அப்போ அதான் அல் வலதுல் கஸ்லானு சோம்பேறியான சிறுவன், மதுமூமுன் வெறுக்கப்பட்டவனாவான். ஃப எனவே, ஹுவ அவன், மஹசூனுன் ஃபி குல்லி வக்தின், அனைத்து நேரத்தையும் வீணடிக்கின்றான். இப்போ சோம்பேறியானவங்க என்ன செய்வாங்க? எல்லா நேரத்தையும் வீணடிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்கங்க. அல் வக்து நேரம், இந்தஹு அந்த சிறுவனிடத்திலே, லைச பிஷையின் ஒரு விஷயமாகவே இல்லை. அவனுக்கு நேரம் வீணாக போகுதே அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயமாகவே என்ன செய்யலைங்க, அவனுக்கு இல்லை. ஏதோ நேரம் அப்படியே என்ன செய்யுது, காலைல எந்திரிக்கிறோம், டீயை குடிக்கிறோம், அப்படி வெளியே போகிறோம் வாரோம், ஒரு நாலு பேரோட உட்காந்துறோம் பேசுகிறோம், அப்படியே நேரம் என்ன செஞ்சிட்ருக்கு அவனுக்கு போய்கிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்து அல் ஃபௌசு வெற்றி, லில் முஜித்தஹிதி உழைப்பவனுக்கு உரியது. லில் வந்தால் இக்கு, அவனுக்கு, இவனுக்கு, உனக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? அப்போ அல் ஃபௌசு வெற்றி, லில் முஜ்தஹிதி உழைப்பவனுக்கு உரியது. லா இல்லை, லில் கஸ்லானி சோம்பேறியாளனுக்கு இல்லை. வெற்றி யாருக்கு தாங்க கிடைக்கும்? முயற்சி உடையவனுக்கு தாங்க கிடைக்கும். சோம்பேறியானவனுக்கு என்ன செய்யாதுங்க, வெற்றி என்பது கிடைக்காதுங்க. ஹாதா இந்த சிறுவன், வலதுன் கனியுன் செல்வந்தனான சிறுவனாவான். வசாலிக்க வலது இன்னும் அந்த சிறுவன், ஃபகீருன் ஏழ்மையானவனாவான், ஏழையான சிறுவனாவான். சரிங்க, இப்போ பாருங்க, கீழ்கண்டவற்றுக்கு அரபியில் பதிலளிக்கவும். அஜிப் பதிலளி, பில் அரபியத்தி அரபை கொண்டே பதிலளி. சரிங்களா? ஐயு வலது மஹ்பூபுன் எந்த சிறுவன் விரும்பத்தக்க சிறுவனாவான். ஐயு வலது மதுமூமுன் எந்த சிறுவன் வெறுக்கத்தக்க சிறுவனாவான். லிமனில் ஃபௌசு வெற்றி யாருக்கு உரியது. மன் மஸ்ரூருன் யாரு சுறுசுறுப்பானவன். மன் மஹசூனுன் யாரு சோம்பேறியானவன் வீணானவன். மன் கனியுன் யார் செல்வந்தன். மன் ஃபகீருன் யார் ஏழை. மன் ரசூலு அரபியி அரபுக்கு ரசூல் யார். அடுத்து மல் குர்ஆனுல் மஜீத், குர்ஆன் மஜீத் என்றால் என்ன? இது எல்லாத்துக்கும் என்ன செய்யுங்க, நீங்கள் அரபியில் பதிலளியுங்க. அடுத்து பாருங்கள், அரபியில் மொழிபெயர்க்கவும். தர்ஜிம் இலல் லுகத்தில் அரபியா, அரபியில் என்ன செய்யுங்க, பதிலளிங்க, மொழிபெயருங்க. பதிலில் மொழிபெயர்க்கணும். இது தண்ணீர், சரியா? இது குளிர்ந்த தண்ணீர். நான் ஒரு பையன், நான் ஒரு முஸ்லீம் பையன். அது ஒரு மனிதன், அது ஒரு செல்வமுள்ள மனிதன். சரியா? இது ஒரு உழைப்புள்ள மனிதன். இது இது அது அதுன்னு வர்றதுனால மனுஷங்களை பிடிச்சி எதுவும் மிருகம் மாதிரி சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த ஜாலிக்க ஹாதா அப்படிங்கிறதுக்கு தோதுவாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த இதை சொல்கிறாங்க. அல்லது நீங்கள் எப்படி வைக்கலாம், அவர் ஒரு மனிதர், இவர் ஒரு உழைப்பாளி மனிதர் அப்படிங்கிறதையும் நீங்கள் தமிழில் வைத்துக்கொள்ளலாம். அப்போ இதுக்கு என்ன செய்யுங்க, மொழிபெயருங்க. அரபியில் மொழிபெயர்த்து படித்து பாருங்கள். இப்பொழுது வாசிக்கக்கூடிய இந்த விஷயங்களை ரொம்ப கவனத்தோடு பாருங்கள். பெரும்பாலும் ஹபர் என்பது நக்கீராவாகத்தான் வரக்கூடியதாக இருக்கிறதுங்க. அப்போது இந்த பாடங்களை தெளிவான முறையில் என்ன செய்யுங்க, பாருங்கள். அதே நேரத்தில் இந்த பாடத்தில் வந்து மஹசூன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும், மஹசூன் அப்படிங்கிறது வந்து முயற்சி, ஈடுபடுவது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்னும் மஹசூனுக்கு கொஞ்சம் தெளிவான அர்த்தத்தை பார்த்தா நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பாடங்களில் அதை பற்றியான சில விளக்கத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு அடுத்த பாடத்தை நடத்துவதற்கு இருக்கின்றோம். தொடர்படியாக நமது பாடங்களை பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவான விளக்கத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.